எல்லாருக்கும் முன்னாடி அவர் மேல நீங்க வச்ச நம்பிக்கையில சொன்ன வார்த்தை நிமித்தம் உங்க முகம் வெட்கப்பட்டு போக என் ஆண்டவர் விடவே மாட்டார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. தன்னை நம்பி மனுஷன் பெருசா பேசுறப்ப அவரை நம்புறவனும் பெருசா பேசுவான்ல.
ஆமென்.
தான் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவன், தான் பணத்தை நம்புறவன் பெருசா பேசுறான், தான் பதவியை நம்புறவன் பெருசா பேசுறான், தனக்கு இருக்கிற சொத்தை நம்புறவன் பெருசா பேசுறான், உலகத்துல இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை நம்புறவன் இவ்வளவு பெருசா பேசுவான்னா, ஆசீர்வதிக்கிறவரை நான் நம்புறேன், எவ்வளவு பெருசா நான் பேசுவேன்.
பேசுறான், பெருசா பேசுறான், பெருசா பேசுறான். ஆமென்.
சில பேர் பெரிய காரியத்தை பேசுறதுக்கு காரணமே அவனுக்கு இருக்கிறது இல்ல, அவன் ஆராதிக்கிற தேவனை அந்த அளவுக்கு அவன் நம்புறதுனாலதான் அவன் இவ்வளவு பெருசா பேசுறான்.
நம்புறதுனால. ஆமென். எஸ்.
ஆண்டவரை நம்பி நீங்க பேசின ஒரு காரியத்து நிமித்தம், ஆண்டவரை நம்பி நீங்க அறிக்கை செய்த ஒரு காரியத்து நிமித்தம், எல்லா மனுஷனுக்கு முன்னாடி தானே என்னை நம்பி.